அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காலமானான் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
போலீசாரின் கண்முன்னே பேராசிரியர் கன்னத்தில் அறைந்த கல்லூரி மாணவி. டெல்லி பல்கலைக்கழகத்தின் டாக்டர் பீம்ராவ் அம்பேத்கர் கல்லூரி பேராசிரியரை மாணவர் சங்கத்தின் இணை செயலாளர் தீபிகா ஜா என்பவர் கன்னத்தில் அறைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்திய மாணவர் மன்ற தேர்தலில் தேசிய மாணவர் சங்கத்தின் வேட்பாளர் ஒருவர் தலைவராக வெற்றி பெற்றார். அதே நேரத்தில் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் உறுப்பினர்கள் இரண்டு பதவிகளை கைப்பற்றினர். இதனால் வெற்றியாளரான தலைவர் ஏபிவிபி ஆதரவாளர்களால் தாக்கப்பட்டதாகவும் தாக்குதல் தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் சம்பவத்தில் தாக்கப்பட்ட பேராசிரியர் சுஜித் குமார் கல்லூரியின் ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றுகிறார். இவரது குழு ஏபிவிபி உறுப்பினர்கள் மற்ற மாணவர்களை தாக்கியதாக கூறப்படும் வளாக வன்முறை சம்பவங்கள் குறித்து ஒழுங்கு நடவடிக்கை விசாரித்து வந்துள்ளது. அப்பொழுது மாணவர் சங்கத்தின் இணை செயலாளர் தீபிகா ஜாவிற்கு அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் உறுப்பினர்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் நடந்துள்ளது. அப்போது தன் பொறுமையை இழந்த தீபிகா ஜா பேராசிரியர் சுஜித் குமார் கன்னத்தில் அறைந்தார். இந்த சம்பவத்தை அடுத்து டெல்லி பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் பேராசிரியர் ஒருவர் தனது அலுவலக பணிகளை செய்து கொண்டிருக்கும் போது மாணவியால் தாக்கப்பட்டதை கேட்டு நாங்கள் திகைத்து போனோம். இதுபோன்ற வன்முறை செயல்களுக்கு ஒரு கல்வி நிறுவனத்தில் இடமில்லை. மேலும் அவை ஆசிரியர் சமூகத்தின் கண்ணியத்திற்கு நேரடி அவமானமாகும். இந்த சம்பவம் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் அச்சத்தையும் பாதுகாப்புமின்மையும் ஏற்படுத்துகிறது. மேலும் ஒழுங்கின்மை மற்றும் சட்டவிரோதம் பொறுத்துக் கொள்ளப்படாது என்ற தெளிவான செய்தியை அனுப்ப குற்றவாளிகள் மீது உடனடியாகவும் உறுதியாகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தீபிகா ஜா கூறுகையில், பேராசிரியர் சுஜித் குமார் தவறான நடத்தை மற்றும் உடல் ரீதியான தாக்குதல் செய்ததாகவும் இது தொடர்பாக மாணவர்கள் என்னிடம் உதவி கோரியதை அடுத்துதான் வளாகத்திற்கு சென்றதாகவும் கூறினார். இது அரசியல் சார்பினால் ஏற்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர், முதல்வரின் அலுவலகத்தில் காவல்துறையினர் முன்னிலையிலும் கூட பேராசிரியர் குமார் என்னை திட்டி மிரட்டினார். நான் போலீஸ் அதிகாரிகளிடம் உதவி கேட்டேன். ஆனால் அவர்கள் எனக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. சுஜித் குமாரின் ஆக்ரோஷமான நடத்தை, தொடர்ச்சியாக அவர் பேசிய தகாத வார்த்தைகள், அவர் குடிபோதையில் இருப்பது போல் எனக்கு தோன்றியது. இதனால் நான் மன உளைச்சலுடனும் கோபத்துடனும் நடந்து கொண்டேன் என்று ஜா கூறினார். நான் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொண்டேன் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். நான் பதிலளித்த விதத்திற்கு வருந்துகிறேன். ஆசிரியர் சமூகத்திடம் நான் மனதார மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஆசிரியர்களை அவமதிக்க நான் ஒருபோதும் விரும்பவில்லை. ஆனால் ஒரு மாணவர் பிரதிநிதியாக பேராசிரியர் சுஜித்தின் தொடர்ச்சியான துஷ்பிரயோக நடத்தை மற்றும் மிரட்டல் நடத்தை என்னை பாதுகாப்பற்றதாக உணர வைத்தது. கல்லூரி நிர்வாகத்திற்கு எனது ஒரே வேண்டுகோள், குடிபோதையில் அல்லது அரசியல் சார்புடன் தூண்டப்பட்ட எந்த ஊழியரையோ அல்லது தனி நபரோ மீண்டும் கல்லூரி வளாகத்திற்குள் அனுமதிக்கப்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்த விசாரணை விரிவாக நடத்தப்பட்டு தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.